ஊர் சைட்லாம் யாராவது அதிகமாக குடித்தா குடிச்சு குடிச்சு உன் குடலை அழிச்சு கதைன்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன திருத்தம், இங்கே அழிய போகிறது குடல் கிடையாது, கல்லீரல்னு சொல்லப்படுற லிவர் தான். நம்ம லிவர் நமக்கு எவ்வளோ முக்கியம் தெரியுமா? நம்ம சாப்பிட்றோம்ல, அதில் நிறைய சத்தும் இருக்கும், அதே மாதிரி சில நச்சு பொருளும் இருக்கும். இந்த நச்சு பொருளை நம்ம உடம்பை பாதிக்காத மாதிரி வேற ஒரு பொருளாக மாற்றும். அதுக்கப்புறம் நம்ம உடம்புலேருந்து அதை வெளியேற்றும். இது உணவுக்கு மட்டும் இல்லை, நம்ம சாப்பிட்ற மருந்து மாத்திரைக்கும் பொருந்தும். அப்புறம் சில விட்டமின் சத்தையும் லிவர் தான் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கு. நீங்கள் என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, நமக்கு அடிபடுது, அடிபட்டு கொஞ்ச நேரத்தில் ரத்தம் வருது, அதுக்கப்புறம் அது எப்படி தானாகவே நிற்கிதுன்னு? நமக்கு அடிபட்டா கொஞ்ச நேரத்தில் ரத்தம் வருதுன்னு நின்றுது இல்லை, அதை கிளாட்டிங் மெக்கானிசம்னு சொல்லுவாங்க. இந்த ரத்தம் உறையிறதுல ரொம்ப முக்கியமான பங்கு லிவருக்கு இருக்குது. அப்படிப்பட்ட லிவரை தான் நம்ம மக்கள் குடிச்சு அழிக்கிறாங்க. வலிக்கு அதிக வலி மாத்திரையை பயன்படுத்தி அழிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சுகர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற ஸ்வீட்டு, கேக்கு இதெல்லாம் அதிகமாக சாப்பிட்டு லிவரை அழிக்கிறாங்க. லிவருக்கு மட்டும் வாய் இருந்தால் என்ன சொல்லும் தெரியுமா?
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
இந்த வீடியோவில் நம்ம லிவரில் ஏதாவது பிரச்சனை வந்தால் நம்ம உடம்புல என்னென்ன மாதிரி அறிகுறியெல்லாம் வருங்கிறத தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மறக்காமல் இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒருத்தர் தொடர்ச்சியாக பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் குடிக்கிறாருன்னு வச்சுப்போம். அவர் உடம்புல என்ன மாதிரி பிரச்சனைலாம் வரலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? மஞ்சக்காமலை வருமா? ஆனால் அதுதான் இல்லை. மஞ்சக்காமலை லிவரில் பிரச்சனை வந்து ரொம்ப கடைசி கட்டத்தில் இருக்கும்போது தான் வரும். ஆரம்பத்தில் மஞ்சக்காமலை அவ்வளோ சீக்கிரம் வராது. ரெகுலராக ஆல்கஹால் எடுத்துகிட்டு இருந்தால் லிவரில் வர ஃபஸ்ட்டு பிரச்சனை FattyLiver. அதாவது லிவரில் கொழுப்பு அதிகமாக படித்து லிவர் அப்படியே வீங்கிடும். இதனால் வெளியில் எந்த மாதிரி தொந்தரவுலாம் இருக்கும்னா ரொம்ப டயர்டாக இருக்கும், படுத்தே இருக்கணும் போல் இருக்கும், பசி அந்தளவு இருக்காது, ஒழுங்காக சாப்பிடாததுனால வெயிட்டும் குறைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் வயிறில் இந்த லிவர் இருக்கிற இடத்துல ஒரு மாதிரி வலியோ இல்லை உபசமாக இருக்கிற மாதிரியோ ஒரு ஃபீல் இருக்கும். இந்த ஃபேட்டி லிவர்லேயே நம்ம பிரச்சனையை கண்டுபிடிச்சிடோம்னு வச்சுக்கோங்களேன், லிவரை முழுசாக நூறு சதவீதம் சரி பண்ண முடியும். இங்கே பிரச்சனை என்னென்னா, இந்த ஃபேட்டி லிவரில் ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு பர்சன்ட் பேருக்கு எந்த ஒரு சிம்டமும் வெளியில் வர்றதில்லை. முக்காவாசி பேர் ஏசிம்டமேட்டிக் ஸ்டேஜ், அதாவது அறிகுறி இல்லாத நிலையிலே இருக்கிறதுனால நம்மளால் இதை கண்டுபிடிக்க முடியறதில்லை. இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பெரோட்டிட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட். நம்மளோட கன்னத்தில் ரெண்டு பக்கமும் எச்சில் சுரக்கிற உமிழ்நீர் சுரப்பி இருக்கும். அது நல்லா வீங்கி பார்க்குறதுக்கு இந்த மாதிரி இருக்கும். ரெண்டாவது லாக்ரிமல் கிளாண்ட் ஸ்வெல்லிங். நம்ம லிவரில் ஏதாவது பிரச்சனை வந்தால் லாக்ரிமல் கிளான்னு சொல்லப்படுற அந்த கண்ணீர் சுரப்பையும் வீங்கி பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். மூணாவது இந்த ஹார்மோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். நார்மலாக ஆணோட உடம்புல டெஸ்டோஸ்டிரான் அதிகமாக இருக்கும், ஈஸ்ட்ரோஜன் கம்மியாக இருக்கும். பெண்ணோட உடம்புல ஈஸ்ட்ரோஜன் அதிகமாக இருக்கும், டெஸ்டோஸ்டிரான் கம்மியாக இருக்கும். ஆணோட உடம்புல இந்த ஈஸ்ட்ரோஜனை கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுல முக்கியமான பங்கு யாருக்கு இருக்குன்னா லிவருக்கு இருக்குது. இந்த ஈஸ்ட்ரோஜன் அதிகமாகிறதுனால உடம்புல நிறைய இடத்துல முடி உதிர்வு பிரச்சனை வர ஆரம்பிக்கும். தலையில் முடியோட அளவு கம்மியாகலாம், புருவத்தில் முடியோட அளவு கம்மியாகலாம், மீசையில் முடியோட அளவு கம்மியாகும், தாடியில் அங்கங்கே திட்டு திட்டாக இருக்கும், சில பேருக்கு தாடியே இருக்காது.
அது மட்டும் இல்லாமல் நெஞ்சில் முடியோட அளவு கம்மியாகலாம். ஆம்பின்னு சொல்லப்படுற அக்குள் பகுதியிலையும் முடியோட அளவு கம்மியாகலாம். இது மட்டும் இல்லாமல் ஈஸ்ட்ரோஜன் அதிகமாக இருக்கிறதுனால ஆண்களுக்கு மார்பக வளர்ச்சி அதிகமாக ஆரம்பிக்கும். இந்த கண்டிஷனை நாங்கள் கைனகோமாஸ்டியான்னு சொல்லுவோம். இந்த அதிகமாக இருக்கிற ஈஸ்ட்ரோஜன் ஆணோட விரைப்பந்துன்னு சொல்லப்படுற டெஸ்டிகல்ஸ்லையும் இதோட எஃபெக்ட் இருக்கும். இதனால விரைப்பந்தோட அளவு சைஸில் சின்னதாக ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் அதை நம்ம தொட்டு எக்ஸாமின் பண்ணால் பேஷண்ட்டுக்கு அந்த தொடுற உணர்ச்சியே இருக்காது. அடுத்து ஸ்பைடர் நேவி. இதுக்கு ஏன் ஸ்பைடர் நேவின்னு பேர் வச்சாங்கன்னா, சிலந்தியோட கால் இருக்குல்ல, அந்த மாதிரி இரத்த குழாய்கள் வளைஞ்சு வளைஞ்சு இருக்கும். நம்ம கையை வச்சு அழுத்தினா அது நார்மல் ஆகிடும். மறுபடியும் கையை எடுத்தோம் அப்படின்னா திரும்பியும் சிலந்தியோட கால் மாதிரி அப்பியரன்ஸ் இருக்கும். நகத்துலேயும் ஒரு சில சேஞ்சஸ் வரும். ஒயிட் நெயில்னு சொல்லுவோம். நகம் பார்க்குறதுக்கு வெள்ளையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மேடு பள்ளமாக இருக்கும். உடைச்சா ரொம்ப ஈஸியாக உடையிற மாதிரி இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நகத்தில் டிரான்ஸ்வர்ஸ் லைன்னு சொல்லப்படுற பக்கவாட்டு கோடுகள் இருக்கும். நம்ம கையை வச்சு அழுத்தணும்னு வச்சுக்கோங்க, அது காணா போயிடும். ப்ரெஷரை எடுத்தோம்னா மறுபடியும் அது வரும். லிவரில் ரொம்ப பிரச்சனை அதிகமாகி நம்ம உடம்புல உப்போட அளவு அதிகமாக இருந்தால் நம்ம சுவாசிக்கும் போது அதில் இந்த பழம் இருக்குல்ல, அது அழுகி போனால் எப்படி அதுலேருந்து பழவாடையும் வரும், ஒரு விதமான துர்நாற்றம் வரும். அந்த மாதிரி ஒரு ஸ்மெல் நம்ம மூச்சு விடும்போது வரும். இந்த அதிகமாக இருக்க உப்பெல்லாம் கை காலில் உள்ள நரம்பை பாதிக்கும். பேஷண்ட்டை கையை நீட்ட சொல்லி இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா கை தட தடன்னு தன்னால் ஆட ஆரம்பிக்கும். இது நாங்கள் ஃப்ளாப்பிங் ட்ரெமர்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் நான் ஆரம்பத்திலே சொன்னேன்ல, நமக்கு எங்கேயாவது அடிபட்டால் ரத்தம் வரும், அது கொஞ்ச நேரத்தில் தானாகவே நின்றுடும். அந்த ரத்தம் உறைதல் பிரச்சனை வர்றதுனால நம்ம உடம்புல அங்கங்கே இந்த மாதிரி சிவப்பு சிவப்பாக இருக்கும். லிவர் ஃபுல்லாக ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா வயிறு பார்க்கறதுக்கு பானை மாதிரி இருக்கும். இந்த வயிறு ஃபுல்லாக தண்ணி தான் இருக்கும். இந்த கண்டிஷனை நாங்கள் அசைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். இந்த அசைட்டிஸ் எதனால் வருதுன்னா, நம்ம வயிறு பகுதியிலேருந்து உள்ள ரத்தம் லிவர் வழியாக தான் இதயத்துக்கு போகணும். இப்போ லிவர் ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி ஒழுங்காக ரத்தம் போகாது. முதல்ல ரத்தம் தேங்க ஆரம்பிக்கும். ரெண்டாவது விஷயம், ரத்தங்கிறது தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மையோடு இருக்கணும். அதுக்கு ஒரு சில புரதம்லாம் ரொம்ப முக்கியம். அதில் ஒரு புரதம் ஆல்புமின். இந்த ஆல்புமினை உற்பத்தி செய்கிறதே லிவர் தான். ஒரு பக்கம் லிவர் ஃபுல்லாக கன்ஜெஷன் ஆயிடுச்சு, அதாவது லிவரில் ரத்தம் தேங்க ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டாவது ரத்தம் தண்ணி மாதிரி ஆயிடுச்சு. இதனால ரத்தத்தில் உள்ள தண்ணியெல்லாம் ரத்த குழாய்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்து வயிறு பகுதி இல்லை கால்களில் இந்த மாதிரி சேர்ந்து வீக்கத்தை ஏற்படுத்துது. இந்த வயிறில் நீர் கோக்குது இல்லை, இதுக்கு ட்ரீட்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியுமா? ஒரு நல்ல இவ்வளோ பெரிய நீடில் எடுத்து வயிற்றுல ஓட்டை போட்டு அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டி வெளியில் எடுக்கிறது தான் ஒரே ட்ரீட்மெண்ட். இந்த நீர் கோக்குறது வயிறில் மட்டும் இல்லாமல் கால்களையும் இருக்கும். கையால் காலை அழுத்தணும்னு வச்சுக்கோங்க, ஒரு பள்ளம் மாதிரி வந்துடும். ஒரு ஒரு நிமிஷத்தில் அந்த பள்ளம் தானாகவே சரியாயிடும். நம்ம உடம்புல அமோனியான்னு ஒரு உப்பு உருவாகுங்க. அந்த உப்பை வந்து யூரியாவாக மாற்றி லிவர் தான் வெளியேற்றும். இப்போ இந்த அமோனியாவோட அளவு அதிகமாகிறதுனால மூளையிட இதோட தாக்கம் அதிகமாகி ஹெப்பாட்டிக் என்செஃபலோபதின்னு சொல்லப்படுற ஒரு கண்டிஷன் வரும். இதோட ஆரம்ப அறிகுறி எப்படி இருக்கும்னா, ராத்திரியில் தூக்கமே வராது, ஆனால் பகலில் நல்லா தூங்குவாங்க. இதை நாங்கள் ஆல்டர் ஸ்லீப் பேட்டர்ன்னு சொல்லுவோம். மங்காத்தா படத்தில் கடைசியாக தான் வர்றாரு விநாயக்குன்னு சொல்கிற மாதிரி இப்போ தான் மஞ்சகாமலை பிரச்சனையே வர ஆரம்பிக்கும். மஞ்சகாமலை வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். கண்ணெல்லாம் மஞ்சள் ஆகிடும், நீர் போகிறது மஞ்சள் கலராக மாறிடும், ஏன் தோல் கூட மஞ்சள் நிறத்துக்கு மாறிடும். இந்த லிவர் என்ன பண்ணுன்னா சில முக்கியமான விட்டமின் சத்தை அது சேர்த்து வச்சுக்கும். இப்போ லிவரில் பிரச்சனை வந்தால் விட்டமின் சத்து குறைபாடும் வரும். உதாரணத்துக்கு விட்டமின் ஏ சத்து குறைபாடு வரும். இதனால பகல் நேரங்களை விட இரவு நேரங்களில் கண் பார்வை ரொம்ப கஷ்டமாக இருக்கும். குறிப்பாக இரவு நேரங்களில் வண்டி ஓட்டும் போது ஆப்போசிட்டில் ஏதாவது லைட் அடித்தா வண்டி ஓட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். விட்டமின் டி சத்து குறைபாடுனால கை கால் வலி, தசை வலி, எலும்பு வலி இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். அப்புறம் இந்த விட்டமின் கே குறைபாடுனால முன்னாடியே சொன்ன மாதிரி ரத்தம் உறைதல் பிரச்சனை வந்து உடம்புல அங்கங்கே சிவப்பு சிவப்பாக திட்டு திட்டாக இருக்கும். விட்டமின் பி டுவெல் குறைபாடுனால தோல் பிரச்சனை, நரம்பு தளர்ச்சி பிரச்சனைகள்லாம் வரும். சரி, இப்போ குடிச்சு குடிச்சு லிவர் மொத்தமாக ஃபெயிலியர் ஆகிடுச்சு, இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்னு தெரியுமா உங்களுக்கு? ஒன்றும் இல்லை, நிஜமாக ஒன்றும் இல்லைங்க. லிவர் டிரான்ஸ்பிளான்ட், அதாவது கல்லீரலை மாற்றி வைக்கிறது மட்டும்தான் இதுக்கு ஒரே ட்ரீட்மெண்ட். அதுக்கு கூட ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் குடிக்காமல் இருக்கணும். நாங்கள் கிளினிக்கலாக உங்கள் லிவர் முழுசாக டேமேஜ் ஆகிடுச்சுன்னு எப்படி சொல்லுவோம் தெரியுமா? உங்களுக்கு வயிறில் நீர் கோத்திருந்தாலோ, இல்லை மஞ்சகமாலை வந்திருந்தாலோ, இல்லை உடம்புல ஏதாவது ஒரு வழியாக உங்களுக்கு இரத்த கசிவு ஏற்பட்டிருந்தாலோ, இல்லை அதிகமான உப்புனால உங்களுக்கு மூளையில் பாதிப்பு ஏற்பட்டிருந்தாலோ, இதில் ஏதாவது ஒரு பிரச்சனையோ இல்லை ரெண்டு பிரச்சனையோ இருந்தால் உங்கள் லிவர் முழுசாக, அதாவது நூறு சதவீதமும் டேமேஜ் அடைஞ்சதுக்கான அர்த்தம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சோஷியல் மீடியாவில் ஹாரிஸ் ஜெயராஜ் சார் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க.
இருக்கிறதுலே மோசமான கெட்ட பழக்கம் லோனு தான்றது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. அதாவது டெப்ட்டுன்றோம்ல, ட்ரிங்கிங் ஆல்கஹால் கூட உங்களை தனிநபரை தான் பாதிக்கும். ஆனால் நீங்கள் எடுக்கிற கடன் உங்கள் குடும்பத்தையே பாதிக்கும்.
இதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தன் குடித்தா அது அவனை மட்டும்தான் பாதிக்கும், கடன் வாங்கினா அவன் குடும்பத்தையே பாதிக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்கு ஒரு கடன் பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது உங்கள் குடும்பத்தை பாதித்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் மேலே வந்து அந்த கடன் பிரச்சனையை சமாளித்து உங்கள் பொருளாதாரத்தை அதிகப்படுத்திக்க முடியும். ஒருத்தருக்கு குடிச்சு குடிச்சு லிவர் ஃபுல்லாக ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ட்ரீட்மெண்ட்டுக்கு என்ன பண்ணுவீங்க? ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக அந்த குடும்பம் தெரியணும். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நாளும் அந்த பேஷண்டோட கண்டிஷன் மோசமாயிட்டே போகும். ஒழுங்காக சாப்பிட முடியாது, ராத்திரியெல்லாம் தூக்கம் வராது, இது இல்லாமல் ரத்த சோக பிரச்சனை வந்துடும், அடிக்கடி ரத்தம் ஏற்றுற மாதிரி இருக்கும், வயிறில் நீர் கோத்துக்கும், அதை ஊசி போட்டு அடிக்கடி எடுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தால் கூட இந்த மாதிரி லிவர் ஃபெயிலியர் பிரச்சனைலாம் வந்தால் உங்கள் பொருளாதாரம் ரொம்ப கீழே வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இது உங்கள் மொத்த குடும்பத்துக்கும் பெரிய மன உளைச்சல் பிரச்சனையாக இருக்கும். இந்த குடிக்கு அடிமையாக இருக்கிறாங்கல்ல, அவங்கள திருத்துறது ரொம்ப கஷ்டம். உடம்பு நல்லா இருக்கிற வரையும் நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறதுன்னு நம்மளை திருப்பி கேட்பாங்க. ஆனால் ஒரு முறை லிவர் முழுசாக பாதிப்படைஞ்சதுக்கப்புறம் நான் இனிமேல் குடிக்கவே மாட்டேன், என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கன்னு சொல்லுவாங்க. காலத்தை கடத்திட்டு எந்த ஒரு பிரச்சனையும் நம்மளால் சரி பண்ண முடியாது. ஸோ இந்த அறிகுறியெல்லாம் உங்களுக்கு இருந்தால் உடனே ஆல்கஹாலை நிறுத்திட்டு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்கள் லிவரை உங்களால் மட்டும்தான் காப்பாற்ற முடியும், வேறு யாராலையும் காப்பாற்ற முடியாது. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.